என்ன அதிகமாக சினிமாவில் ஏன் நான் ஆட மாட்டேன்னா, ஒரு முறை ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால், நானும் ஹீரோ, ஒரு புது ஹீரோ தான், டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நாங்கள் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். நைட்டு ஷூட் அது. அப்போ ஒரு டான்சர்ஸ் சொன்னாங்க, ஒரு அம்மா, ஒரு லேடி, மாரெல்லாம் வலிக்குது, இவனுங்க ஆடி தொலைய மாட்டானுங்கன்னு. அன்னையோட விட்டுட்டேன். இதுதான் ரீசன். சில சில டான்ஸ் மாஸ்டருக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பண்ணா போதும் அப்படின்ட்டு அதுல இருந்து ஒதுங்கிட்டேன். ரொம்ப நன்றி. கண்ணன் கண்ணன் மாஸ்டர் சார், மாஸ்டர் பற்றி சொல்லணும்னா நிறைய படங்கள், எவ்வளோ படங்கள், எவ்வளோ ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் வரும், தமிழ் சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும். ரொம்ப நன்றி சார். சமுத்திரகனி என்ன, ஏதாவது ஒரு சின்ன தவறுனா முதல்ல ஃபோன், தம்பி கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கடா அப்படின்னாரு. அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க யாரும் தெரிஞ்சு தப்பு பண்ண போறது கிடையாது. அப்போ ஒரு முறை சமுத்திரகனி என்ன சொன்னார் ஒரு விஷயத்த, ஆனா இந்த பிசினஸ் பிசினஸ்ன்றாங்கன்னா நான் காமெடி ஆக்டர், நான் எல்லா இடத்துலையும் காமெடி காமெடின்னா, ஏன்னா இப்போ எல்லாமே நான் ஓப்பனாக சொல்றேன், நான் காமெடின்னா எனக்கு லைஃப் லாங் காமெடி இருந்தால் தான், அதுக்கு தான் நான் 23 வருஷம் போராடினேன், சரிங்களா? அதனால என் தொழில காமெடி தான், அதை நான் மிஸ் பண்ண முடியாது. அப்போ ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னென்ன அப்படின்னு கேராமல் உட்காந்து கேட்கும்போது, இது என்னென்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னாரு, பிஸ்னஸ்ன்றது வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது பேசுவாங்க, அது எனக்கு தெரியும். பட் ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, என்னன்னா கதை நல்லா இருந்தாதான், ஒரு கதை தாண்டா ஒரு ஹீரோ உருவாக்கும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு. ரொம்ப நன்றிண்ணா. அதனால நிறைய ப்ரொடியூசருங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல கதை வரும்போது என்னோட பட்ஜெட்டை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன். அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சமுத்திரகனி. ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் ஸ்டோன் பெஞ்ச், அவரோட நான் ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது அவரோட ஸ்டோன் பெஞ்சில், அது மிஸ் ஆச்சு. திரும்பவும் சேர்ந்து பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thank you.
Thank you so much sir. Thank you. நன்றி. யோகி பாபு.
சாப்பாடு டைம் ஆயிடுச்சு.
அதுவாக பொதுவாக நான் ஹரிசாரோட முதல் படம் வந்து பூஜை, அது வந்து விஷால் சார் தான். அடுத்தது S3, இது மூணாவது படம். அது இல்லாமல் எனக்கு சகோதரர் விஷாலுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது. ஏன்னா மெயினாக அவருடைய முதல் படம் சண்டைக்கோழி, இந்த வரைக்கும் பேசப்பட்டு இருக்க படம். அதனால என்னைக்கு எப்பவுமே ஒரு சண்டைக்கோழி தான். இந்த படத்தில் நான் பொதுவாக கிளைமாக்ஸ் ஃபைட் சண்டை காட்சி அமைச்சிருக்கேன். அது இல்லாமல் ஒரு சிங்கிள் ஷாட் பிளான் பண்ணி எடுத்துனோம். அப்போ மறுபடியும் ஹரி சார் கூப்பிட்டாரு, ஒரு மாஸ்டர் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஷாட் நம்ம எடுக்கணும் அப்படின்னாரு. உடனே எடுத்துடலாமான்னு கேட்டார். நானும் எடுத்துருவோம் சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு டிசைன் சொன்னார், ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான டிசைனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு கூப்பிட்டாரு. ஹரி சார் எப்பவுமே டைமிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார். அது 7 மணினா 7 மணி. அவரோட ஆஃபீஸ்க்குள்ளே அந்த டிராயிங் எல்லாம் போட்டு வண்டி இங்கே வருது, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது, எல்லாம் ஸ்கெட்ச் பர்ஃபெக்டாக இருந்தது. அவருடைய அவுட்புட் கரெக்டாக இருந்துச்சு. அதனால ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த ரிஹர்சல் பார்க்குற கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஒன் டே ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்தோம். அதில் நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஏன்னா கேபிள் அது ஒரு ரோப் ஷாட், ஒரு 4 ரோப் ஷாட் இருக்குது. அந்த டைமிங் ரோப் இழுக்கிறவன் அந்த ஃப்ரேமுக்குள்ள வரக்கூடாது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல போய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது கேமராமேன், அதாவது சுகுமார் சார் ரொம்ப நான் அவருக்கு ரொம்ப நான் thanks சொல்லணும். நாங்கள் பொதுவாக யூனிட்டே thanks சொல்லணும். காரணம் என்ன, அவர் தான் ரொம்ப காம்ப்ளிகேட். ஏன்னா ஒன்றா கையிலமே ட்ரோனில் தான் கையில் பிடிச்சி எடுக்கணும். அது 2 வாட்டி மிஸ் ஆகி கீழே விழுந்து ட்ரோன் உடஞ்சி 3வது டேக் ஓகே ஆச்சு. எனவே சுகுமார் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அது இல்லாமல் இந்த காம்ப்ளிகேட் பண்ண இந்த கிராஃப் கொடுத்த டைரக்டர் எப்பவுமே ஹரி சார் ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். இந்த ரத்தனம் மிகவும் இன்னும் பரபரப்பாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா சார், சென்டரா நின்னுக்கோங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பிடிச்சவங்களாம் இங்கே இருக்காங்க. ஹரி சார், சாமி டைம்லேருந்து அவரோட எல்லா படங்களையும் எப்படியாவது ஒரு சாங்காவது பண்ணிடுவேன். அவ்வளோ ஃபாஸ்ட் அவர். காலைல 7 மணிக்கு சார் வரலன்னா, அங்கே மேனேஜர் சாரும் பக்கத்தில் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிடும் அன்றைக்கி ஏதோ லேட்டுன்னு. அப்போது சார் அதே மாதிரி ரொம்ப வேகமாக போவார், வேகமாக ஷார்ட் சொல்லுவார், வேகமாக கம்போஸ் பண்ணுவார். அவர் வேகத்துக்கு நான் போகணும். சார் எங்கே மாஸ்டர் காணா நான் இங்கே இருப்பேன், சார் கீழே இருக்கேன் சார் ஒன்று. ஸோ அவ்வளோ வேகமாக நான் சார் கூட ட்ராவல் பண்ணோம். அப்போ தான் அவரோட வேகத்துக்கு நம்ம இது பண்ண முடியும். ஸோ அவர் அவ்வளோ பிடிச்ச டைரக்டர். நான் சாமி டைமில் பார்த்தேன் சாரை. சாமி, அருள், அதுக்கப்புறம் நிறைய பூஜை, விஷால் சாரோட அது திருச்செந்தூர் முருகன், ஆமாம், அந்த என்ன படம், தாமிரபரணி, சாரி சார், தாமிரபரணி, அப்புறம் பூஜை, நிறைய படங்கள் அவர் இப்போ வரைக்கும். ஸோ இப்போ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவரோட அந்த வேகம் குறையவே இல்லை. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார்கிட்ட. அடுத்தது விஷால் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செல்லமேலேருந்து அவரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்பத்துலேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். செல்லமே, சண்டைக்கோழி, அப்புறம் நிறைய படங்கள், தாமிரபரணி, பூஜை, நிறைய படங்கள். ஸோ அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷால் சார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு செல்லமே பண்ணும்போது இந்த இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவார், ஏன்னா ஹைட்டு வேறு, டம்ம டம்முன்னும். பட் அப்படியே இந்த ரெண்டாவது படத்தில் சண்டைக்கோழியில் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்துச்சு அவரோட டான்ஸ். அப்படியே நீ மூணாவது படம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இருந்துச்சு. ஸோ அது பிகினிங் இல்லை, அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஓகே தானே?
Done sir, nothing.
so ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ இருந்துச்சு அவரோட அந்த ஸ்டைல், அந்த டான்ஸ், அவரோட இம்ப்ரூவைசேஷன். ஒரு விஷயம் சொல்லி அது அவர் பாடியிலேருந்து வரும்போது அது 3 மடங்கா 4 மடங்கா வரும்போது அது வேறையா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் படம் கொஞ்சம் அப்படி தானே இருக்கும் இல்லை?
Done sir, கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ஆமாம். அதே மாதிரி அரியணை இங்கே எங்கே காணோம். அரியணை ரொம்ப பிடித்தவர் அவர் எனக்கு. அப்புறம் அந்த மேனேஜர்ஸில் ஆசை நம்ம கணேசன், எங்க கணேசனை, ராஜேந்திரனே தெரிய மாட்டார், இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேயே தெரிய மாட்டார்.
ராஜேந்திரன், இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சவர்கள்.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா ஹரியண்ணன், அப்புறம் என் தம்பி விஷால், சுகு எல்லாமே அண்ணன் தம்பி தங்கச்சி மாமன் மச்சான் இப்படி ரத்தம் சதையுமான ஒரு படைப்பாக வந்திருக்கு. ஹரியண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது வேகமாக கிராஸ் பண்ணால் தீ பிடிச்சிடும். அந்த மாதிரி டைரக்டர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. நான் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்ககிட்ட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். Thank you. இந்த உழைப்பு தான், இந்த உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளோதான். அப்படி ஒரு சகோதரர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தம்பி விஷால், அண்ணன் தம்பினா அப்படி அது அவ்வளோதான். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப சந்தோஷம். சுகுவோட பல படைப்புகள், அதாவது என்னை ஒவ்வொரு முறையும் என்னை ஒரு மாதிரி கவர்ந்துக்கிட்டே இருப்பான் என் தம்பி. நன்றி தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி. மாஸ்டர் ரொம்ப சந்தோஷம். என் சகோ மாஸ்டர் முதல்ல ஒரு 5 மாடியிலேருந்து என்ன ஏரில் இறக்குனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர். டிஎஸ்பி சார் ரொம்ப சந்தோஷம் சார். யோகி தம்பி ரொம்ப மகிழ்ச்சி தான் அவனோட பயணப்படுறது. கார்த்தி 3 முறை சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் எனக்கு புதுசாக தெரியுறீங்க. உங்ககிட்ட இருக்க உண்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த உண்மை உங்களை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கும். வாழ்த்துக்கள் கார்த்தி, மகிழ்ச்சி, நன்றி.
கனி சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா? நீங்க நிறைய நடிச்சிருக்கீங்க, உங்களை டிரெக்ட் பண்ணி பார்த்திருக்கோம். ஏன் ஹரி சாரோட ரத்தனம் சூஸ் பண்ணி நான் இதுல ஒரு பாகம்
நான் சூஸ் பண்ணல, அவர் தான் என்ன சூஸ் பண்ணாரு. ஏன்னா 2 பேரும் ஒரே ஸ்கூல், அது சொல்லணும். நான் திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வந்தது, யானை ஷூட்டிங்கில். இந்த இடத்துல இப்போ நீங்கள் என் கூட நின்னா எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணா நான் வரேன்னு கிளம்பி போனேன். அப்போ ஆரம்பிச்சது. ஏன்னா 2 பேரும் கேபி சார் ஸ்கூல். இந்த படத்துக்கு நான் ஒன்றுமே பேசலை. அதான் வந்தார் திடீர்னு கட கட கடன்னு சொல்லிட்டு இதான் இது அதான் அதான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஓகே சார் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தது தான். இது வந்து அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போனார், நான் ஒன்றும் பண்ணல.
Sir, acting with Vishal sir or directing Vishal sir, அடுத்ததா என்னது?
இல்லை, எதுவாக இருந்தாலும் தம்பி கூட இருந்தால் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். அது எங்கள் பயணம் வேற. அது இப்போ வேற ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அதை நடத்திட்டோம்னா நானும் தம்பியும் ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொட்டதாக உணர்வேன். அது நடக்கும் நம்புறேன்.
நன்றி sir, thank you so much.
நன்றி நன்றி.
April 26ஆம் தேதி we'll see the magic on screen.
கண்டிப்பாக பெரிய மேஜிக் நடக்கும் இந்த படம். அதாவது ஒரு செகண்ட் கீழே ஏதாவது திரும்பி பார்த்துட்டீங்கன்னா வேற ஒன்று நடந்துடும் தெரியல. அதனால 2.25 மணி நேரமும் ஸ்க்ரீனில் தான் கண்ணு வச்சிருக்கணும். அப்படி இருக்கும் படம் பாருங்க.
Thank you, ரொம்ப நன்றி sir. Put your hands together once again for our very own.
மகிழ்ச்சி.
ஒரு நாள் சொன்னேன், ரொம்ப பிடிச்சது. உடனே
ப்ரொடியூசர் என் சன் கார்த்திக் சார் அறிமுகப்படுத்தி விட்டார். கார்த்திக் சாரே வந்து அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார். அதோட எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கு, அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்புராஜ்னு ஒரு டைரக்டர் இருக்கார். ஒரு டைரக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. விஷால் கூட மூணாவது படம். ஸோ அந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கமிட் ஆனவொடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே 2 படம் பண்ணோம். அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம். ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ள கொண்டாட மாதிரி வரணுன்றக்காக ஒரு 60% ஆக்ஷன் அண்ட் 40% வந்து ஒரு எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன். அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு. விஷாலோடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி, அந்த வேலையிலையும் சரி, ஈடுபடுத்திக்கிட்டது, பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி. ஆக்ஷன் வந்து எப்போயுமே அவர் நல்லா பண்ணுவார்னு தெரியும். ஆனால் அதில் ஒரு எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு 2-3 இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும். அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்படுத்தினவனுக்கு காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க. எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி இந்த படம் டிவியில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷனல் ஏரியாவில். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதைக்குள்ள நல்ல ஒரு 2-3 சீன் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம். அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒவ்வொருத்தரையா வந்து சொல்ல போகிறது இல்லை, வெரி சாரி. என்னோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. டிஎஸ்பியாக இருக்கட்டும், சுகுமார் சாரா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நான் வந்து இப்போ ரொம்ப நாளாக வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷாட்டை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா படம் என்னவா இருக்க போகுதுன்றதா எல்லாருக்கும். ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சு இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ப்ரெஸ் மூலமா பண்ணி தான் இது படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 8 ஃபைட் அண்ட் சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு 8 சீக்வன்ஸ் இருக்கு. அந்த 8 சீக்வன்ஸையும் 4 மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரிச்சு கொடுத்தோம். எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. என்னோட ஒரே ஒரு இது என்னன்னா, அதாவது இது வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க. இந்த ஃபைட் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா ஏன்டா வச்சாங்கன்னு மட்டும் கேட்டுறவே கூடாது. ஏன்னா வேணும்னே வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நான் ஆடியன்ஸை மதிச்சு ஸ்கிரீன் பிளே பண்ற ஆள் நான். கொஞ்சம் யதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம், ஃபைட் எழுதும்போது 10 அடி போய் விழலாம். அப்போ கூட மாஸ்டர்கிட்ட சொல்லுவேன், மாஸ்டர் 10 அடி வேணாம், ஒரு 8 அடி வச்சுக்கோங்க, ஒரு 6 அடி ஆகிட்டு வேணாம், ஒரு 4 அடி ஆக்கிக்கோங்க. ஏன்னா நான் மிதிச்சா 2 அடி போய் விழுந்தாதான் ஹீரோ மிதிச்சா ஒரு 6 அடி போட்டோம், 12 அடி வேணாம், இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான். ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்புறம் நீங்களும் நிறைய கேள்வி கேட்பீங்க, என்னடா இன்னும் பறக்க விட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க. ஸோ அதனால அதெல்லாம் பார்க்குறாங்க. அதனால நான் வந்து இதுல வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாம பண்ணியிருக்கேன். அதனால நிச்சயமா வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து ஏன்டா அந்த ஃபைட் வச்சுக்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் ஒவ்வொரு ஃபைட்லயும் வந்து ஒவ்வொரு ஒரு கண்டென்ட் வச்சிருக்கோம். அதாவது தேவை, நம்ம வீட்டுக்கு முன்னாடி சும்மா சொல்றேன், ஒரு அடிதடி, ஒரு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க என்ன பயங்கர ஆக்ஷனா இருக்கு, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் வந்து நிக்கிறான் நம்மளை அடிக்கிறதுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் பொறுமையா இருப்போம், போலீஸ் ஃபோன் பண்ணுவோம், எதுவும் வரல, அவங்க கூட்டம் உடைக்க போறாங்கன்னா உள்ள இருந்து அருவாமனை, உலக்க, உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம். இந்த மாதிரி ஒரு மூட்ல தான் அவர் படம் முழுதும் அட்டன் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணி ஆகணுன்ற கோணத்துல எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு, துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு, கதற கதற போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்காரு எல்லாரையும். ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபர பரபரன்னு நீங்க இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல, என்னன்னா ஃபாஸ்டா கட் பண்றேன்னு சொல்ற ஒரு கேமராமேன் கையில இருந்து கேமராமேன் அசிஸ்டன்ட் கிட்ட கேமரா மாறுது, அவர் அதை எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்காரு, இவர் கீழே இருந்து இறங்கி வராரு, இப்ப கேமராமேன் கைக்கு கிட்ட வருது, கேமராமேன் வந்து கேமரா கையில வாங்குறாரு, இப்ப டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில போய் மாஸ்டர் கூட போய் இருக்கிறாரு, அங்க இருந்து அவர் மாஸ்டர்.